திருச்சி திமுக தெற்கு மாவட்டத்தின் சார்பில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அண்ணல் காந்தியடிகள் மத வெறியர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட நாளான இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவுறுத்தலின்படி திருச்சி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் டிவிஎஸ் டோல்கேட்டில் அமைந்துள்ள கலைஞர் சிலை முன்பு மாவட்ட கழக செயலாளரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் மத நல்லிணக்க உறுதிமொழி நிகழ்வு நடைபெற்றது. மாநகர கழக செயலாளர் மதிவாணன் முன்னிலையில் இந்து மத சைவ வைணவ குருக்கள், அர்ச்சகர்கள், கிராம கோவில் பூசாரிகள், கிறிஸ்தவ பாதிரியார்கள், இஸ்லாமிய இமாம்கள் உள்ளிட்டவர்கள் மத நல்லிணக்க உறுதிமொழியேற்றனர். இந்த நிகழ்வில் KN Sekaran, Vannai Aranganathan Senthil, மாவட்ட மாநகர நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர் மணிவேல் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி, ஒன்றிய, நகர, பேரூர், வட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட மாநகர அணி அமைப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
அன்பை வாழ்க்கை அடிநெறியாக கொண்டும்,
அன்பை வாழ்க்கை அடிநெறியாக கொண்டும்,
மனித நேயத்தை நடைமுறை வழியாக கொண்டும்,
மனித நேயத்தை நடைமுறை வழியாக கொண்டும் வாழ்வேன்.
வாழ்வேன். அனைத்துயிரும் ஒன்றென்று நினைத்து, அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன்.
அனைத்துயிரும் ஒன்றென்று நினைத்து, அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்வேன்.
மதவெறியை விலக்கி, மத நல்லிணக்கம் பேணுவேன்.
மதவெறியை விலக்கி, மத நல்லிணக்கம் பேணுவேன்.
மக்கள் ஒற்றுமையே மானுடத்தின் வளமும் நலமும் என்பதை மனதில் வைத்து என்னாலும் உழைப்பேன்.
மக்கள் ஒற்றுமையே மானுடத்தின் வளமும் நலமும் என்பதை மனதில் வைத்து என்னாலும் உழைப்பேன்.
மக்களை பிளவுபடுத்தும் ஜாதி மத எண்ணங்களை விலக்கி,
மக்களை பிளவுபடுத்தும் ஜாதி மத எண்ணங்களை விலக்கி, அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து அரவணைத்து செல்வேன்.
அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து அரவணைத்து செல்வேன். வேற்றுமையில் ஒற்றுமை காணும்
வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்திய சமூகத்தில் வேற்றுமையை விதைக்கும்
இந்திய சமூகத்தில் வேற்றுமையை விதைக்கும் அனைத்து நச்சு கருத்துக்களையும் அணுவளவும் ஏற்க மாட்டேன்.
அனைத்து நச்சு கருத்துக்களையும் அணுவளவும் ஏற்க மாட்டேன்.
அனைத்துயிரும் ஒன்றென நினைத்து மனித நேயத்தையே நடைமுறை வழிமுறையாக்க கொண்டு
அனைத்து உயிரும் ஒன்றென நினைத்து மனித நேயத்தையே நடைமுறை வழிமுறையாக கொண்டு வாழ்வேன்.
வாழ்வேன்.